ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான், என் பேர் ஓவே. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் நரியும் கொக்கும் இருந்துச்சாம். அந்த நரி என்ன பண்ணுச்சு, ஏமாத்த நரி, கொக்கு நீ வா, என் வீட்டுக்கு ஒரு நாள் வா சொல்லி அந்த கொக்கு வந்துச்சாம். அது வந்து
அந்த நரி வீட்டுக்கு போச்சு. போனோடனே அந்த நரி ஒரு பிளேட்டில் வச்சிருச்சு, அந்த இன்னொரு பிளேட்லேயும் வச்சிருச்சு. ஆனால் அந்த கொக்கால அந்த அந்த பிளேட்டில் தண்ணியை குடிக்க முடியல. நரி ஃபுல்லாக குடிச்சிருச்சு. அது அப்படின்னு, சரி நரி, சரி நரி, நீ என் வீட்டுக்கு வரியா அப்படின்னு அந்த கொக்கு சொன்னுச்சு. அந்த நரி சரின்னு கொக்கு வீட்டுக்கு போச்சு. அது அந்த கொக்கு ஒரு பெரிய சட்டியில் குடிச்சிருச்சு. ஆனால் அந்த நரியால் உள்ள தலையை விட்டு குடிக்க முடியல. அப்போ அந்த நரி என்ன நினச்சிக்கிச்சு, ஓ நாம் ஏமாத்துறனால அந்த கொக்கு நம்மளை ஏமாத்திடுச்சு அப்படின்னு அந்த நரி நினச்சிக்கிச்சு. நினச்சோடனே இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, மற்றவங்கள ஏமாத்துறது ரொம்ப தப்பு. மற்றவங்கள ஏமாத்தாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அது.